வணக்கம். திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதிமுகபாஜக கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிருச்சு. இதில் வந்து மாற்றமே கிடையாது, வாய்ப்புகள் உருவாயிருச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த சூழ்நிலையும் எப்பயுமே வந்து பாஜகவோட கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவர் ஒரு ஆறு மாதம் காலம் பொறுங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக எல்லாருமே அதிமுகபாஜக கூட்டணி உருவாகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார் அப்படின்னா ஜெயக்குமார், உதயகுமார் இந்த போன்ற நபர்களை வச்சு பேச வைப்பார். இது மாதிரி நாங்கள் பாஜகவோட எந்த சூழ்நிலையிலையும் வர்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நாங்கள் வந்து கூட்டணி வைக்க மாட்டோம்னாது சொல்லுவார். ஜெயக்குமாரை வச்சு பேச வைப்பார். ஆனால் அவரும் பேசவே இல்லை. அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் கண்டிப்பாக அதிமுகபாஜக கூட்டணி வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. அண்ணாமலையும் ஒரு வார்த்தையை விட்டார். என்ன விட்டார் அப்படின்னா, பாஜக நோட்டா கட்சி, அந்த கட்சியினால் எங்களுக்கு தான் சுமை, நாங்கள் சுமந்துக்கிட்டு அலைய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஜெயக்குமார்லாம் பேசின விஷயங்களெல்லாம் எடுத்து பேசினார். அதே போல் உதயகுமார் சொன்ன விஷயங்கள், அவங்க பாஜக வந்து அதிமுகனால தான் வந்து அவங்க பயனடைகிறாங்க, அவங்கனால நாங்கள் லாஸ் ஆகிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் வாக்குகளை வந்து இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருந்தார். பத்து சதவீதம்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு சதவீதம் வரைக்கும் இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சர்வேலாம் சொல்லிக்கிட்டு கிடக்குது. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக பலகீனப்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதிமுகவில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இனி பாஜக விட்டால் வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டாந்து அண்ணாமலை உருவாக்கி வச்சுட்டார். இதுக்கிடையில் தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதிமுக த தவெக கூட்டணி அமைஞ்சால் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கும், திமுக கூட்டணிக்கு ஒரு பழைய பயங்கரமான ஒரு எதிர்ப்பை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ விஜய்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி பார்த்தாரு. பிரசாந்த் கிஷோருக்கு என்னென்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல விருப்பமே இல்லை. அவர் அரசியல் ஆலோசகர், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருக்கிற ஒரு கட்சி சார்பாக வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதிமுக தவெக கூட்டணி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் திமுகவுக்கு சப்போர்ட்டாக பண்ணவர், திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக தவெக கூட்டணியை வந்து நீங்கள் வந்து அதிமுக கூட்டணி வைக்காதீங்க அப்படின்னு தவெகவுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவர் பாஜக தீவிரமான ஆதரவாளர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாஜகவுக்கு எதிராக வந்து அதிமுக தவெக கூட்டணி உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாஜக தமிழ்நாட்டில் வளர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போகும் அப்படிங்கிறனால கூட பிரசாந்த் கிஷோர் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் தவெக கூட்டணி வராது அப்படிங்கும்போது கண்டிப்பாக தவெக வராது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமி கடைசி நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் கடைசி வரைக்கும் காத்திருந்து இப்போ ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லி தேமுதிகவை கூட்டிகிட்டு வந்த மாதிரி கூட்டிகிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை தொண்டர்களுக்கு ஏற்படுத்திடக்கூடாது. இப்போயே வந்து நம்ம வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது பாஜக பாஜகவோட வந்து ஓரளவுக்கு அது ஒரு கட்சி கூட்டணி கட்சிகள் வந்து அவங்களோட பேசுகிறாங்க. காரணம் வந்து மத்தியில் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சாரு, திரும்பவும் மத்தியில் மோடி அரசு வராது, பாஜக வராது, அப்படி வராமல் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி யோசித்தார். அவர் நினச்சதில் மண் உளுந்து போச்சு. அதனால் வேறு வழியே கிடையாது, திரும்பவும் பாஜகவோட ஒரு கூட்டணி வைக்கணுங்கிறது மாதிரியும் உட்கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் கட்ட மிக முக்கியமான தலைகள் எல்லாமே பாஜகவோட கூட்டணி வைக்கணுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா நெருக்கடி அதிகமாகிட்டே இருக்குது, பாஜக மேலே இருந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அழுத்தம் வந்து இவங்களை வந்து சட்டமன்ற தேர்தலில் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலையை கூட உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நிற்காமல் போயிட்டோம், இல்லை பாஜகவோட கூட்டணி வச்சு ஜெயிக்காமல் கூட போயிட்டோம், ஒருவேளை ஜெயிச்சா கூட நமக்கு வந்து ஒரு கௌரவமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது, மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல அவங்க. சரி, இப்போ வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஓரளவுக்கு உறுதியாயிருச்சு. அண்ணாமலை வந்து அந்த உறுதியான பேச்சுவார்த்தை நடத்தும் போதே அவர் சில விஷயங்களை கண்டிஷன்களை கூட அவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத பின்னாடி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். உதயகுமார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கிறவங்களுக்கு நாங்கள் சிவப்பு கம்பளம் விரிப்போம்னாரு. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, எங்கள் கூட்டணிக்குள்ளே இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே போதா இல்லை பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ளே போகிறாதாங்கிறதே ஒரு குழப்பமாக இருக்குது. ஆனால் அண்ணாமலை சொல்லும்போது எங்கள் கூட்டணியில் யார் முதலமைச்சர் அப்படிங்கிறத பின்னாடி தான் அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா கட்சியுமே வந்து பாஜகவுக்கு ஆதரவு நிலையில தான் இருக்கிறாங்க. இப்போ பாஜகவும் சரி அதிமுகவும் சரி எல்லாமே சொல்கிற ஒரே விஷயம், திமுக தான் எங்களுக்கு எதிரி, ஓட்டுகள் வந்து செதறி போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் எல்லாத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். ஆனால் தவெக என்ன செய்வாங்க, அவங்க வந்து இப்போ முதல்ல தேர்தலை சந்திக்கிறனால கண்டிப்பாக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க தனிச்சு போட்டி போட்டு அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறத நிலைநிறுத்துறதுக்கான ஒரு முயற்சியில் அவர் இருப்பார். அவர் கூட்டணி வச்சு நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒருவேளை அவர் வந்து கூட்டணியில் வச்சார் அப்படின்னா அவருக்கான எதிர்காலம் பூஜ்ஜியமாகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஓரளவுக்கு இவர் வலுவாக ஜெயிச்சிட்டாரு, வலுவாக வந்து மக்கள் மனசில் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சால் அடுத்த தேர்தலில் வந்து இவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது இல்லாமல் அதுக்கப்புறமா கட்சியை நல்லா டெவலப் பண்ணலாம். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போய் பிரச்சாரம் பண்ண முடியுமா, அவ வேட்பாளரை நிறுத்த முடியுமா, நிறைய ஏகப்பட்ட டவுட்டுகள் இருக்குது. ஆனால் அவங்கள தாண்டி சில கட்சிகள் வந்து அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கும் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் வந்து விஜய் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போய் பிரச்சாரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சில முக்கியமான தொகுதிகளை வந்து அவர் போய் பிரச்சாரம் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே திமுக மட்டும்தான் எதிரி அப்படிங்கிற மாதிரி அவர் அவருமே இருக்கிறார். ஓட்டுகள் சிதறக்கூடாது அப்படின்னாலும் அவர் அதிமுக கூட போகிறதுக்கும் விருப்பம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நம்மளா கட்சி ஆரம்பித்தோம் அப்படின்னு அவங்க கட்சி யாதவ அர்ஜுனா சொல்கிறார். அது மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குல்ல. அப்போ பேச்சுவார்த்தை ஏதோ நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டுக்காக நாங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைப்போம்னு எப்படி அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆதவ அர்ஜுனா பேசியிருந்தார். அப்போ ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாரு, விஜய் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு, நாற்பது சீட்டு தருவோம், நாற்பத்தஞ்சு தருவோம், செலவு ஃபுல்லாக நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக தான் மிஞ்சும், வேறு வழியே கிடையாது. இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது, அதுக்குள்ளே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாஜகவுக்கு தினகரன் ஆதரவு இருக்குது, OPS ஆதரவு இருக்குது, சசிகலா என்ன ஆதரவு மனநிலையில் தான் இருக்கிறாங்க, நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. தினகரன், OPS இவங்கெல்லாம் தென் மாவட்டங்களில் அதிமுக முகம் அப்படின்னு தெரியப்படுது. அது இல்லாமல் ஓரளவுக்கு ஓட்டு வங்கிகள் அதிகமாக வச்சுருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே பெருசாக செல்வாக்கெல்லாம் இல்லை தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். உதயகுமார் கூட எங்கே நின்றாலுமே ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா உதயகுமார் பேச்சு அப்படி. ஏன்னா நேற்று கூட ஒரு சேனலில் வந்து அவர் பேட்டி கொடுக்கும்போது கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கான ஒரு வித்தியாசத்தை சொல்லியிருக்கிறார். உதயகுமார் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார், ஆதரிக்கிட்டான். அவர் ஆதரிக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கிறாங்க. அதனால பார்த்திங்கன்னா அவர் ஆதரிக்கிறது ஆதரிக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே OPS ஆதரிச்சார், சசிகலாவை வந்து ஆதரிச்சார், சசிகலா பொதுச்செயலாளர் ஆகணும், சசிகலா தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தார் அவர் தான். அதுக்கெல்லாம் மொட்டையெல்லாம் போட்டார். அப்படி ஆதரிக்கிற அவர் ஆதரிக்கிற யாருமே பெருசாக இல்லை. எடப்பாடி பழனிசாமி டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துருவாராம், OPS வந்து முடிவெடுக்கிறதுக்கு தயக்கம் காட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். சொல்கிற ஒரு ஓபிஎஸ்ஸை வந்து குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாரு ஒழியா மற்றபடி பெருசாக வந்து உதயகுமார் பேச்சில் வந்து ஒரு உண்மையே இல்லை அப்படிங்கிறது தெரியும். உதயகுமாருக்கு தென் மாவட்டங்களில் செல்வாக்கு இருக்கா, திண்டுக்கல் சீனிவாசனுக்கு செல்வாக்கு இருக்கா, நத்தத்துக்கு செல்வாக்கு இருக்கா, பெருசாக வந்து ராஜன் செல்லப்பாவுக்கு செல்வாக்கு இருக்கா, செல்லூர் ராஜுக்கு ஓரளவுக்காவது இருக்கும் போல இருக்குது. அப்படி தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் OPS, டிடிவி தினகரன் இவங்களை கம்பேர் பண்ணும்போது எடப்பாடி ஆதரிக்கிற மனநிலையில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் யாருக்கும் பெருசாக வந்து ஆதரவு இருக்கிற மாதிரி தெரியல. அவங்கள நம்பி மக்கள் ஓட்டு போடுவாங்களான்னு தெரியல. ஏன் எடப்பாடி ஆதரிக்கிறீங்கன்னு சொல்லி தென் மாவட்டங்களில் மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் காரணங்கள்லாம் பல விஷயங்கள் இருக்குது. மக்கள்கிட்ட வந்து பேசவும் முடியாது. அப்போ டிடிவி தினகரன் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கார், அவருக்கு செல்வாக்கு இருக்குது, ஓபிஎஸும் இருக்கிறாரு. அப்போ வந்து தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு இந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்குமே ப்ளஸ்ஸாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க தென் மாவட்டங்களில் அதிக அளவில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால், ஒருவேளை இந்த கூட்டணிக்குள்ளே OPS வந்தாருன்னா, டிடிவி தினகரன் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தென் மாவட்டங்களில் இவங்க நிறுத்துகிற வேட்பாளர்கள் வந்து செல்வாக்காயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் ஆயிரும். அதனால தான் அவர் டிடிவி தினகரனை பார்த்தாலே பயம், ஓபிஎஸ்ஸை பார்த்தா பயம், சசிகலாவை பார்த்தா பயம். ஏன்னா கட்சிக்குள்ளே சேர்க்கறதுக்கே அவர் யோசிக்கிறாரு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒரு சைடு அண்ணாமலை பாஜகவை பயங்கரமாக வளர்த்துக்கிட்டே வர்றாரு. அவர் இன்னைக்கு வளர்ச்சியை அதி பாஜக இருக்குது அப்படின்னா அதுக்கு அவர் தான். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசு, மத்தியில் ஆட்சியில் பாஜக இருக்குது, மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு. பிரதமர் மோடி அண்ணாமலை நம்புகிறாரு, அமித்ஷா அண்ணாமலையை நம்புகிறாரு, எல்லாம் அண்ணாமலை சொல்கிறத எல்லாமே கேட்குறாங்க. அண்ணாமலை சொன்னது தான் வந்து வேலுமணியா அமித்ஷா சந்திப்பு நடந்துச்சு. அதே போல் எடப்பாடி பையனை டெல்லியில் சந்திக்க வச்சது அண்ணாமலை தான். இப்படி நிறைய விஷயங்களை வந்து அண்ணாமலை ரொம்ப சுலபமாக சாதிக்க முடியுது அப்படின்னா, அண்ணாமலையை வந்து பாஜக மதிக்குது, பா மத்தியில் திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு, அண்ணாமலையை மாற்றுங்க அப்போ தான் நான் கூட்டணிக்கு வருவேன்னு எடப்பாடி பழனிசாமினால இப்போல்லாம் சொல்லவே முடியாது. சொன்னாருன்னா எடப்பாடியை மாற்றி விட்ருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன செஞ்சுருக்காரு, இறங்கி வந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு விஷயத்தில் வந்து அப்படியே இருப்பார் அப்படின்னு உதயகுமார்லாம் சொல்கிறாருல, அப்படி எங்கே இருக்க முடிஞ்சுது? பாஜக இவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் நான் மாற மாட்டேங்க, எந்த சூழ்நிலையிலும் நான் மாற மாட்டேங்க, மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, பாஜக என்னை சிறையில் போட்டாலும் போட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஏன் இப்போ சொல்ல மாட்டேங்கிறாரு? பின்னாடி இருக்கிற ஆட்கள் எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமியை உசு உசுன்னு உசுப்பேற்றி விட்டுட்டு அவர் வந்து உள்ளே போனோன்னே அடுத்த ஆளை யாரை சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் அண்ணாமலையை பார்த்து பயம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலை எல்லாமே ஒரே கம்யூனிட்டி தான். அவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமியை விட அண்ணாமலைக்கு வந்து அதே சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து மிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா அண்ணாமலைக்கு இருக்கிற அந்த இது வந்து கரிஸ்மான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட சுத்தமாக இல்லை. இதே சரி, இவர் யாரோ நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒருத்தவங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்தாங்கன்னா அதில் எடப்பாடி பழனிசாமியா அண்ணாமலையா அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதிமுகவினரே ஒரு திருமண நிகழ்ச்சி எதை வேணாலும், உதாரணத்துக்கு வேலுமணி அவருடைய திருமண நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, டக்குன்னு அண்ணாமலைக்கு வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாரு. அவருடைய பையன், பொண்ணு, மருமக இவங்களை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த திருமணத்தில் வந்து காலில் விழுந்து கும்பிட வச்சார். அந்த மாதிரிலாம் செய்கிறாருல வேலுமணி சொல்கிறாரு. அதெல்லாம் எந்த இதில் சமுதாய பாசம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யார் வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே யார் மிகப்பெரிய அளவில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் இப்போ சமீபத்தில் சீமான் ஒரு பேச்சு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக எதிர்ப்பு அப்படின்னா திமுகவுக்கு எதிரான இருக்கிற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைறதுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன், எடப்பாடி பழனிசாமி அதில் முழுமையாக இருந்தாருன்னா நானும் சப்போர்ட் பண்ணுறேன், தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருந்தார். அவர் கண்டிப்பாக பாஜகவை ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாருமே சொல்கிறது தான், பாஜகவோட பி டீம் அவர், பாட்டிய பாஜகவோட ஏ டீம் அவர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படல. அவர் வந்து அவருடைய கட்சி அவர் ஸ்ட்ராங்கு, இடைத்தேர்தலாக அதிமுக பெரிய கட்சியே புறக்கணிக்கும் போது எய்த்து நிற்கிறார்ல, அந்த தில்லு இருக்குல்ல, அந்த தில்லுக்கு தான் அவருக்கு வந்து இந்த முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாஜக அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சீமான் பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ளே வராரு அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளர் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சீமான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஆவார் ஆவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அண்ணாமலை ஆவாரா அப்படிங்கிறது இருக்கும். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவாங்களாங்கிறோம். அப்புறம் OPS முதலமைச்சர் ஆக்குவாங்களா, இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியை தவிர்க்கலாம் அப்படின்னா முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா கொங்கு பெல்ட்லேருந்து ஒருத்தரை கொண்டு வரணும்னு செங்கோட்டையனை முதலமைச்சர் ஆக்குவாங்களா, வேலுமணியை முதலமைச்சர் ஆக்குவாங்களா, இப்படி ஏகப்பட்ட வந்து ஒரு குழப்பம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அண்ணாமலை சொன்ன ஒரு விஷயம் வந்து, நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத பின்னாடி தான் அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடலை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீமானோட வளர்ச்சி, அண்ணாமலையோட வளர்ச்சி, இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு கூட்டணிக்குள்ளே வந்தால் ப்ளஸ்ஸாக இருக்குமே தவிர தனியாக நின்றாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு டவுசர் தான். அது மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, எடப்பாடி பழனிசாமி நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டு போகுது. முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறது கூட பாஜக முடிவெடுக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா அவர் முகத்தை காட்டினா ஓட்டு உழுவாது அப்படிங்கிற எண்ணம் அண்ணாமலைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.